அடிகளார் வேற சுவாமி வந்து அங்கே இருக்காங்க. அந்த சுவாமி வந்து ரொம்ப ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொரு பேர் இருக்கு. மலையப்பர், கொளிஞ்சியப்பர்னு அவருக்கு வேற வேற பேர் இருந்திருக்கு. நம்ம பார்க்க போகிறது அடிகளார். இன்னைக்கு தாயுமான அடிகளார் பார்க்க போகிறோம். 300 வருஷம் கரெக்டாக 17ஆம் நூற்றாண்டு.
அம்மா காலையில் அது சேர்
Ani
வருஷத்துக்கு முன்னாடி 1704 வேதாரண்யத்தில். வேதாரண்யம் நல்லா இருக்கும் ஊர். ஆவரேஜ் ரெயின்ஃபால் கூட ஜாஸ்தி இருக்கும் ஏரியாவில். அந்த ஊரில் ரெண்டு அண்ணன் தம்பி, சைவ வேளாளர் குடும்பத்தை சேர்ந்த விவசாயம் தொழிலாக கொண்ட ரெண்டு அண்ணன் தம்பி, வேதாரண்யம் பிள்ளை, கேடிலியப்ப பிள்ளைன்னு ரெண்டு அண்ணன் தம்பி. அதில் கேடிலியப்ப பிள்ளைக்கு வந்து சிவசிதம்பரம்னு ஒரு குழந்தை. அவங்க வந்து அறத்தின்பால் ரொம்ப தெய்வ தொண்டாற்றிட்டு ரொம்ப சிறப்பாக வாழ்ந்துட்டு வர்றாங்க அந்த குடும்பத்தில். அதில் வந்து கேடிலியப்ப பிள்ளை வந்து அந்த சிவன் கோயில் அங்கே நிர்வகிக்கிறது, செயல் அலுவலராக இருக்கார். அந்த கோயிலை நிர்வகிக்கிறது இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கார் வேதாரண்யத்தில். அப்போ வந்து விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் ஆட்சி செய்கிறார் திருச்சியில். அவர் ஆட்சி கீழே தான் அது வேதாரண்யம் வருது. அப்படி இருக்கையில் ஒரு நாள் வேதாரண்யம் போகிறார். வேதாரண்யம் போய் அங்கே ஊர்லாம் பார்த்துட்டு கோயிலில் போய் பார்க்குறாரு. கோயிலை பார்க்கையில சிவ கேடிலியப்ப பிள்ளை கோயில் நிர்வகிக்கிற அந்த பண்பு ரொம்ப பிடிச்சிருக்கு அவருக்கு. அந்த திறமை, நிர்வாக திறமை இதெல்லாம் ரொம்ப பிடிச்சி அவரை கூப்பிட்றாரு. உங்கள் இது வேணும், நீங்கள் வாங்க திருச்சிக்கு வந்துருங்க, நீங்கள் நம்ம அரசவையில் இருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அப்படி கூப்பிடல சரி அரசர் சொல்கிறாருன்ட்டு அவருக்கு அந்த குழந்தை சிவசிதம்பரத்தை அண்ணன்ட்ட கொடுத்துட்டு போயிடுறாரு. அண்ணனுக்கு குழந்தை கிடையாது வேதாரண்யம் பிள்ளைக்கு. கொடுத்துட்டு இவங்க திருச்சி வந்துடுறாங்க. திருச்சியில் வந்து சம்பரந்தின்னு ஒரு வேலை, அது வந்து என்னன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், மேனேஜர் மாதிரி அந்த அரசவைக்கு அந்த போஸ்ட்டில் அவர் இருக்கார். ரொம்ப
திவான் பின்னாடி சொல்லுவாங்க. பின்னாடி அவங்க புரியுனா திவான் சொல்லுவாங்க அந்த வார்த்தை.
அந்த போஸ்ட் வந்து பார்க்குறாரு, ரொம்ப சிறப்பாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. குழந்தையும் அவர்கிட்ட அண்ணன்ட்டு கொடுத்ததுனால ஒரு குழந்தை வேணும்ட்டு தாயுமான சுவாமிகிட்ட டெய்லி வேண்டி ஒரு குழந்தை பிறகுது. அந்த குழந்தைக்கு தாயுமானவர்னு பேர் வச்சுறாரு அவர். வச்சுட்டு அந்த குழந்தையும் ரொம்ப சிறப்பாக இருக்காது. ஜாதகம்லாம் பார்க்கையில இந்த குழந்தை வந்து உலகமே பேர் சொல்கிற அளவுக்கு வரும்னு சொல்கிறாங்க. படிப்பும் நல்லா இல்லை, வேதங்கள்லாம் நல்லா சின்ன வயசுலேயே கற்றுக்கிறாங்க அந்த குழந்தை. குழந்தை கற்றுக்கிறாப்புல. அப்படி இப்படி இருக்கையில் ஒரு நாள் படிச்சுட்டு இருக்கையில் ஒரு மலையில போய் தாயுமானவரை பார்த்துட்டு இவர் இறங்குறாரு. தாயுமான சுவாமி அடிகளார் வந்து இறங்கி வரையில அங்கே வந்து திருமூலர் வழி வந்த ஒரு மரபு வந்த ஒரு மடம் இருக்கு, மௌன மடம். அந்த சுவாமி வெளியே நிற்கிறார். அவர் பார்த்தோன்னே இவர் வந்து காந்தத்தை பார்த்த ஊசி போல போய் காலில் விழுந்து நமசிக்கிறார் நம்ம தாயுமான அடிகளார். அடித்தோடனே அவர் ரெண்டு பேரும் இது குரு சிஷ்ய உறவு ரொம்ப ஆழமாக போகுது, ரொம்ப டீப்பாக போகுது. இவங்க மௌனத்திலே பல உபதேசம் பெறாரு. அவர் பின்னாடி போய் உட்காந்து சைலண்டாக அவர் மௌனம் பேச மாட்டார், மௌனத்திலே பல உபதேசம் பெறாரு. நல்லா வந்துகிட்டு இருக்கு. அந்த டைம்ல வந்து குரு பிரிய வேண்டிய சூழ்நிலை வருது. கொஞ்ச நாள் பிரியுது, ரொம்ப குழப்பமாயிடுறாரு. அந்த டைம்ல இவருக்கு அந்த டைம்ல கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அடுத்து தாயுமான அடிகளாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. மாட்டுவார் குழலின்னு ஒரு அம்மாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை
மட்டுவார் குழலி, மட்டுவார் குழலி தமிழ்ல ஒரு பேர் உள்ள மட்டுவார் குழலி.
அந்த மலைக்கோட்டை தாயுமானவர் சன்னதி அம்பாள்
அம்பாள் அதே பேர் தான், மட்டுவார் குழலி தான்.
அவங்களுக்கு கனக சபைன்னு ஒரு குழந்தையும் பிறக்குது. கொஞ்ச நாள்லயே அந்த அம்மா இறந்துடுறாங்க. அவங்க ஒய்ஃப் இறந்துடுறாங்க. கொண்டு போய் சரி என்ன பண்ணுன்னு தெரியாம குழந்தைய அண்ணன் போய் ஒரு சிவசிதம்பரம் ஊர்ல இருக்காருல்ல, அவர்கிட்ட போய் விட்டுட்டு வந்துடுறாங்க. விட்டுட்டு வந்தோடனே அவங்க அப்பாவும் அந்த டைம்ல இறந்துடுறாங்க. அப்போ வந்து இவர் அப்புறம் இவரை பார்க்க போறாங்க. அப்பா வேலையை இவரை பார்க்க சொல்றாங்க. இவரோட தன்மையெல்லாம் பார்த்து இவரையும் பார்க்க சொல்றாங்க. இவர் வந்து இவருக்கு தெய்வ நாட்டம் இயல்புலேயே ஜாஸ்தி இருக்கிறதுனால சரி அரசர் சொல்றாருன்னு ஏற்றுக்கிட்டு அந்த இதை வந்து விருப்பம் இல்லாமல் பார்க்குறாரு. இவருக்கு நாட்டம் பூரா தெய்வ நாட்டம். ஆனால் அவருக்கு அரசர் சொல்றாரு சட்டம் இல்லைன்னு சொல்லி அந்த இது வந்து பற்றற்று பார்க்குறாரு. அது ரொம்ப சிறப்பாக பார்க்குறாரு. ரொம்ப சிறப்பாக பார்த்துட்டு இருக்காரு. ஒரு நாள் அந்த பழைய ஓலைச்சுவடிலாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. இவர்கிட்ட வந்து ஒரு நாள் கசக்கி தூக்கி இருக்கிறார் டக்குன்னு. என்னன்னு பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்குறாங்க. இல்லை, அகிலாண்டேஸ்வரி அம்மா புடவையில வந்து தீ பத்துச்சு காண கண்டேன், அந்த தீ பத்துறதை காண கண்டேன்னு சொல்லிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் டக்குன்னு நினைவு வந்து எழுதி மன்னிப்பு கேட்குறாரு. அவர் கொஞ்ச நேரத்தில் அங்கே அகிலாண்டேஸ்வரி கோயிலிருந்து சிவாச்சாரியார்லாம் வந்து இந்த மாதிரி தீபம் காமிக்கையில் அம்மாவோட இதில் பட்டு நெருப்பு பத்திக்கிச்சு அப்படின்னு இவரோட மகிமை அப்பதான் எல்லாத்துக்குமே தெரியுது. அப்போ அரசனும் இறந்துடுறாரு. அரசனோட தங்கச்சி மீனாட்சி அவங்க தான் ஆட்சி புரியுறாங்க. அப்போ இவருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நல்லா ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அவர் கூப்பிட்டு உலக நாட்டம் இருக்க பிடிக்காதனால இவர் எனக்கு வேணாம் போதும்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாரு. அதோட வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்துட்டு கோவம் அது நம்ம ரமணர் மாதிரி கோமணம் தான் கட்டிருக்காரு. கோமணம் கட்டிட்டு அந்த ஊர்ல ராஜா மாதிரி இருந்தவர் திடீர்னு ரெண்டையுமே அவர் ஒன்றா பார்க்குறாரு. மக்கள் திட்டுறாங்க, என்ன எப்படி இருக்கீங்க, எப்படி வாழ்ந்தீங்க, எப்படி கோமணத்தோட இருக்கீங்க, இவர் ரெண்டையுமே ஒன்றா பார்த்துட்டு அந்த ஊர்லயே இருக்காரு. அப்ப திரும்ப அந்த பிராப்த கர்மாலாம் முடிஞ்சு குரு வந்துடுறாரு. அந்த இடத்துல பிராப்த கர்மாவும் கரெக்டாக மீண்டும் வந்துடுறாரு.
போன மௌன குரு மீண்டும் வந்திருந்தார் திருச்சி. இதெல்லாம் திருச்சி தான்.
திருச்சி வந்துடுறாரு. அப்ப இவர் பல விஷயங்கள் கத்துக்கிறார். மௌன உபதேசம் அவர் நிறைய கத்துக்கிறார் அந்த டைம்ல. அப்புறம் கொஞ்ச நாள் அப்புறம் ஒரு ஈர் ஈர் ஓர் உடல் ஈர் உயிர் ஓர் உடல் ஆயிடுறாங்க ரெண்டு பேரும். அப்ப அந்த உடல் தேவையில்லாம குரு கலை அதுல இருந்து பிரிஞ்சுறாங்க. இவர் அப்புறம் கொஞ்ச நாள் விராலிமலையில போயிருக்கார். சித்தர்களோட பழக்க வழக்கம் ஏற்பட்டு அங்க இருந்து சரி ராமேஸ்வரம் கோயில் போலான்ட்டு ராமேஸ்வரம் அங்கே போறாங்க. பயணம் போறாங்க. பயணம் போய் ராமேஸ்வரம் முடிச்சுட்டு நம்ம ராமநாதபுரத்துல
லட்சுமிபுரம்
லட்சுமிபுரத்துல வந்து ஒரு புளிய மரத்தடியில இது யோகத்துக்கு போறாரு. 12 நாள் ஒரு கண்ணை திறக்காதனால அந்த மக்கள் தவறா புரிஞ்சுட்டு நெருப்பு வச்சிடுறாங்க. ஒரு கண்ணை விழிச்சு பார்த்துட்டு அதை ரொம்ப சந்தோஷமா ஏற்றுட்டு அப்படியே சமாதியாகிறாருன்னு ஒரு இது. சில இதுல வந்து இவர் அப்படியே இது ஒளியாயிட்டாரு அப்படின்னு ஒரு ரெண்டு கருத்து இருக்காரு. அதுதான், இதுதான் நம்ம
அவருடைய பாடல்கள் பாருங்க. ஆனந்த விகடன் எல்லாரும் படிச்சிருப்பீங்களா? ஆனந்த விகடன் பத்திரிகை. அதில் ஒரு வார்த்தை போட்டு தெரியுமா? எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாது வேறொன்றை.
அதை எழுதுனதான் தாயுமானவர்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பரசிவ வணக்கம்னு ஒரு இது. அதுல 3 பாட்டு இருக்கு. 3 பாட்டு வந்து தத்வம் சி, தத்னா இறைவன், ஏக தத்துவம், துவம்னா இரண்டு, ஜீவா பரமாத்மா, ரெண்டாவது பாட்டு வந்து ஜீவாத்மா, வம்சினா ரெண்டும் கலக்கிற தன்மை. இதுதான் அந்த 3 பாட்டு இருக்கு. நீங்க முதல் பாட்டு பரமாத்மாவோட தன்மைகளை நம்ம பார்க்கற சொல்ற பாட்டு தான் இன்னைக்கு முதல் பாட்டு. அங்கிங் எனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது எது? இந்த எதுன்னு முடியறதுல இருந்து நான் ஒன்னா வரைக்கும் சொல்றேன். எதுன்னா அந்த பரம்பொருள் சொல்றாரு. இந்த தன்மையெல்லாம் எது அப்படிங்கிறார். அங்கிங் எனாதபடி, அங்கிங் எனாதபடினா ஆதியும் இல்லை அங்கும் இல்லை, அங்க இருக்கு இங்க இருக்குன்னு சொல்றதுக்கு இல்லை. இப்ப எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது. இந்த 3 தன்மையும் ஒரே இதுல வருது. 3 தன்மை அறிவுத்தன்மை வருது. ஆனந்தம், எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு. இது வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு அறிவு பொருளோட தன்மை தான் இது. அப்ப அங்கேயும் எனாதபடி சொல்லியிருக்காங்க ஆனந்த பூர்த்தியாகி. இப்போ வந்து கடவுள் எங்கும் ஒரு எல்லா இடத்துலையும் இருக்காருன்னு சொல்றதே தப்பு. ஏன்னா கடவுளோட அந்த இடம் பெருசா போயிடும். இப்போ இந்த தண்ணியில இந்த தண்ணி இருக்குன்னா அந்த கப்பு பெருசா போயிடுது தண்ணியோட. இப்போ எல்லா இடத்துலையும் இருக்காருன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படி இருக்கையில அது வந்து ஜட ஆகாது. இது இப்ப கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்குன்னா அது ஜட ஆகாது. கடவுள் இருக்கிறது வந்து சித்தம்பரம், சித்த அம்பரம்னா ஆகாசம், சித்தம்பரம் அறிவுள்ள அறிவொளியில இருக்கார், அறிவு வெளியில இருக்காரு, அது சிதம்பரத்துல இருக்காரு கடவுள். அப்ப அந்த அறிவோட தன்மை வந்து பிரகாசமா, எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி, அந்த அறிவோட தன்மை, அந்த எங்கேயும் அறிவு இருக்கோ அந்த இடத்துல ஆனந்தம் வந்து பூர்த்தியாகி இருக்கும், அருளும் இருக்கும், கிரேஸும் இருக்கும். அதுதான் அவங்க சொல்றாங்க. அந்த அருள் வந்து ஒரு படி இறங்கி வருது. தன் அருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படி இச்சை வைத்து உயிருக்கு உயிராய் தலைத்தது. அந்த அந்த அருள் வந்து ஒரு படி இறங்கி வருது. எப்படி ஒரு மெயின்ல இருந்து ஒரு சுவிட்ச் எடுத்து போட்டோம்னா ஃபேன் ஓடும், லைட் எரியும். ஆனால் அதுக்கு மூலம் வந்து ஒரே இதுதான், ஒரே கரண்ட் தான். அந்தபடி தன் அருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படி ஆசையா வந்து நம்ம எல்லாம் விளங்கணும்ட்டு நம்மளுக்கெல்லாம் மூலப்பொருளா பரமாத்மா ஜீவாத்மா வந்து நம்மள தங்கி சித்தை வைத்து உயிருக்கு உயிராய் நம்மளை தலைக்க செய்றார். நம்மளோட நம்ம இயல்பிலேயே தலைக்க செய்றார். அதான் அதோட இது. தலைக்க செய்றார். மனவாகினில் தட்டாமல் நின்றது. நம்ம உலகெல்லாம் உணர்ந்து இந்த மனவாகினில் தட்டாமல் நம்ம மனசுலையும் வாக்கிலையும் அவர் பிடிக்க முடியாது. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் சொல்லியிருக்காங்கல்ல, அதுதான். அப்ப கண்ணு நம்ம பார்க்குது, நம்ம மனசு வந்து, ஆனா அந்த ஆத்மாவை நம்ம மனசு பார்க்க முடியாது, கண்ணு பார்க்க முடியாது. இந்த ரெண்டுலையுமே அது நிற்க முடியாது. அவரா பார்த்து இறங்கி வந்து அதான் உண்டு. மனவாக்கினில் தட்டாமல் நின்றது. சமய கோடிகள் எல்லாம் தன் தெய்வம் என் தெய்வம் என்று எங்கும் எதிர் வழக்கிடவும் நின்றது. இது நம்மளுக்கே நம்ம சாமி நம்ம சொல்ல தெரியல, நம்ம இதை வச்சு நம்ம சித்தருக்கு கெட்டின வகையில என் தெய்வம் பெருசு உன் தெய்வம் பெருசுன்னு சண்டை போடுறோம். அதை சொல்றாரு. எதிர் வழக்கில் நின்றது எது? எங்கினும் பெரும் வழக்கா யாதினும் பொருள் யாதினும் வல்லதொரு சித்தாகி இன்பமா என்றைக்கும் உள்ளது எது? எங்கினும் பெரும் வழக்கான எல்லா இடத்துலையும் நிரம்பி யாதினும் வல்லது ஒரு சக்தியை சொல்றாரு. இயற்கை பரம்பொருளோட சக்தியை சொல்றாரு.
கேலக்ஸி, மில்கி எல்லாம் சொல்கிறோம். இந்த இது வந்து இந்த பூமி வந்து ஒரு துகள், அந்த இதில் கணக்கு பண்ணி அந்த துகள் ஒரு மின்னல் வந்துச்சுன்னா அதோட கரண்ட் வச்சு பல ஊருக்கு சப்ளை பண்ணலாம். ஒரு அணுவில் உள்ள வெடிப்பை வச்சுக்கிட்டு என்னென்னமோ பண்ணுறாங்க. அதோட சக்தியை பாருங்க. அதுதான் யாதினும் வல்லது ஒரு சித்தாகி, சித்தாகினா உயிராகி அறிவு பொருளாகி இன்பமாய் இந்த உலகத்தை காத்திருச்சுட்டு இருக்கு அந்த அந்த பரம்பொருள். கங்குல் பகல் அற நின்ற எல்லை உள்ளது. கங்குல் பகல்னா இரவு பகல், காலை நிஷ்டை எதுவும் இல்லாதது. அது வந்து கருத்திற்கு இசைந்ததுவே. அவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய பரமாத்மா கருத்திற்கு இசைந்ததுன்னா நமக்குள்ள ஜீவாத்மாவா நம்ம ஒரு ஜன்னல் வழியா ஒன்று பார்க்குறோம்னா அந்த வெளியே எவ்வளோ பெரியது நம்ம ஜன்னல் வழியா பார்க்குறோம். அந்த மாதிரி நம்மளுக்கு பரமாத்மா ஜீவாத்மாவா நமக்குள்ள இருக்குது. அந்த கண்டனம் மேல் கண்டனம் எல்லாம் மேல் உருவெளியாகியதாலும் கருதி அஞ்சலி செய்வோம். அது என்ன அர்த்தம்னா, இவ்வளோ பெரிய பரமாத்மா நம்மளோட ஜீவாத்மாவா இருக்கு. இப்போ நம்ம இந்த இவ்வளோ பெரிய இதை நம்ம உடல்ல நினைச்சு பார்த்தோம்னா உடல் வந்து சத்தம் உள்ளது. அது எல்லாம் தேவை உடல்னு நம்ம நினைச்சோம்னா சத்தம் உள்ளது, இது எல்லா தேவைகளும் தேவை. அதே நம்ம வந்து ஒரு ஆத்மாவா பரமாத்மாவா நினைச்சு பார்த்தோம்னா அமைதி, அந்த அமைதியில அஞ்சலி செய்வோம்னு தான் அதை சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இந்த யோகி இப்படி பார்த்தோம்னா அங்கேயும் என்னாத ஃபர்ஸ்ட் பிற எல்லாருமே சொல்லிடுவோம். நம்ம எல்லாருமே அங்கேயும் என்னாதபடி எங்கும் யோகி என்ன சொல்லியிருக்காரு, my father only எக்ஸிஸ்ட்ங்கிறார். அங்கேயும் என்னாதபடி எங்கும் பிரகாசம் ஏன்னா நம்ம சார்லாம் பார்த்துருக்காங்க, லைட்டாகவே பார்த்துருக்காங்க. ஆனந்த பூர்த்தியாகி goodness only leads is world perfection, பூர்த்தியாகி பர்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம பகவான். இங்கே அருளோடு நிறைந்தது கிரேஸ், ஃபாதர்ஸ் கிரேஸ் அதை சொல்லியிருக்காங்க. இப்போ நேராக ஸ்ட்ரைட்ல இதுக்கு வந்துடுறேன். இப்போ மற்ற அப்புறம் வந்து எங்க அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படி இச்சை வைத்தனா பரமாத்மா ஜீவாத்மா எல்லாம் கடைசியில் எனக்கு வந்துடுறேன் நான். பாடி பற்றி சொல்கிறாரு. நம்ம பாடியை அதை நினச்சோம்னா இதாக இருக்கும், நம்ம வந்து லிமிட்டடாக இருக்கும். பரமாத்மாவை அதை நினச்சோம்னா நம்ம அந்த அமைதியில் இறைவனை அதை சொல்லுவோம்னு சொல்கிறாரு. இப்போ சைவ சித்தாந்தத்தில் என்னன்னா, இந்த உடலுக்கான இந்த உயிருக்கான ஒரு உடலை ஒன்று போட்டுறாரு கடவுள். போட்டுட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணணும்ல, இந்த உயிரையும் உடம்பையும் மிக்ஸ் பண்ணணும். அது எங்கே மிக்ஸ் ஆகுதுன்னா நம்ம சத்தம், நம்ம உடல்ல ஒரு சத்தத்தை வச்சு தான் மிக்ஸ் பண்ணுறாரு. அந்த சத்தம் எங்கேருந்து கிளம்புதுன்னா நம்ம மூலாதாரத்துலேருந்து கிளம்புது. மூலாதாரத்துலேருந்து கிளம்புனா அதுக்கு பவர் ஜாஸ்தி. ஒவ்வொரு ஆதாரமாக சக்கரமாக வரையில ஒவ்வொரு பவர் உண்டு. தொண்டை வெளியே வந்துச்சுன்னா அதோட இது வேற. அப்போ அந்த அதான் நாமத்தை சொல்லி ஒவ்வொரு சக்கரமாக இறக்க சொல்றாங்க. இறக்கி மூலாதாரத்தில் போய் அந்த நாமம் இருந்துச்சுன்னா அப்படி இல்லை. இந்த இவரு தங்கசாமிகள் தான் கடைசியில பேச்சை குறைச்சிட்டார் அங்க இருக்காரு. அந்த சித்தர்கள் வந்து சிவனோட கலந்துருவாங்க. அந்த சத்தம் அடங்க அடங்க அந்த மந்திரம் உள்ளார போக போக ஒரு சக்கரவா கீழே நம்ம இறக்கி மூலாதாரத்தோட கலந்துருச்சுன்னா அதுதான் சமாதி. அங்க வந்து சிவனோட கலந்துருவாங்க. அந்த நிலையில எழுதுறது தான் பெரிய நிறைய பாட்டுகள். அந்த பாட்டெல்லாம் கேட்டாலும் அந்த சிவன் வைப்ரேஷன் கிடைக்கும்னு சொல்றாங்க. அதுதான் அது. நம்ம அந்த நாம ஒவ்வொரு சக்கரமா சொல்லி இறங்கி இறங்கி வந்தோம்னா நம்ம மூலாதாரத்தை அந்த நாம தங்கிடுச்சுன்னா அதுதான் சமாதி அப்படின்னு சொல்றாங்க.
சுவாமி நாமமே தியானம், நாமமே சமாதிங்கிறது அந்த முன்னாடியே சொல்லியிருக்காரு.
நாமமே சமாதி, நாமமே மௌனம்.
தெரிஞ்ச அளவுக்கு சொன்னேன்.
ஐயா, அருமை, அருமை. அதாவது கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டீர்.